அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 219. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 08/08/2024, வியாழன். டோலி நகரில் ஒரு நீதி அரசரின் மனைவி 6 மகள்களை பெற்றதால் மிகவும் சினமுற்றிருந்தாள். இதனால் அவள் கணவனிடமிருந்து விலகி இருக்க முடிவு செய்தாள். பழத்தின் மீது ஆர்வமில்லாத போது ஏன் அவள் தொடர்ந்து நடவு செய்ய வேண்டும்? எப்போதுமே பெண் குழந்தைகளையே பெற்றெடுத்து வெறுப்புற்றிருந்த அவள் ஆண் வர்க்கத்தின் மீது வெறுப்பை வளர்த்து கொண்டாள். இது குறித்து கடவுளையே கேள்வி கேட்டாள். ஆனால் அனைத்தும் வல்ல கடவுளால் தரப்பட்ட சட்டங்கள் மனிதர்கள் மீது சுமத்தும் தீர்ப்பை வேண்டா வெறுப்போடு ஏற்கலாகாது. எப்படி இருந்தாலும் அவள் கோபமுற்று ஒரு வருட காலமாக கணவனிடமிருந்து விலகி இருந்தாள். சிறிது காலம் கழித்து மனம் திரும்பி அவள் தன் கணவரோடு ஒப்புரவாக உணர்த்தப்பட்டாள். ஒப்புரவு அருளடையாளம் அவருக்கு அளித்தவர் பேறு பெற்ற பிரான்சிஸிடம் ஒரு மகனை தரும்படி கேட்டு பெற்ற குழந்தைக்கு பிரான்சிஸ் என்று பெயர் சூட்டச் சொன்னார். சிறிது காலத்திற்குள் அவள் கருத்தரித்தாள். அவள் விரும்பி கேட்ட ஓர் ஆண் குழந்தைக்கு பதிலாக இரட்டை சிறுவர்களை அவள் பெற்றெடுத்தாள். ஒரு குழந்தைக்கு பிரான்செஸ்கோ என்றும் மற்றொன்றிற்கு பியாஜியோ என்றும் பெயரிடப்பட்டது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு.
ஒம்பர்கட்க அரசே, ஒழிவு அற நிறைந்த யோகமே, ஊற்ற என் தனக்கு வம்பு என படுத்து என் குடி முழுது ஆண்டு வாழ்வு அற வாழ்வித்த மருந்தை, செம்பொருள் துணிவே, சீர் உடை கடலை, செல்வமே, சிவபெருமானே, எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே. ஆண்டவர்க்கெல்லாம் ஆண்டவனே, எல்லா பொருட்களிலும் நிறைந்து இருப்பவனே, எனக்குள்ளேயும் நீயே நிறைந்திருந்தாய் என்றாலும் நான் உண்ணுமாறு கனியாமல் காயாக இருந்த நீர் எனக்காக ஒரு நாள் குபீரென்று பழுத்து கனிவு காட்டினாய். என்னை மட்டுமல்லாது என் குடி முழுதையும் ஆண்டு கொண்டாய். நாங்கள் வாழும் வாழ்வு வாழ்வல்ல என்று காட்டி அதை அறுத்து எங்களை வேறாக்கி வாழ்வித்தாய். செம்பொருள் என்று துணியத்தக்க மெய்ப்பொருளை நாங்கள் நாளும் தொழும் திருவடியே, செல்வமே, இறையே, உன்னை சிக்கென்று பிடித்தேன், மாட்டிக்கொண்டாய். இனி என்னை விட்டு எங்கே போவாய்? நாளை சந்திப்போம்.